Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
தமிழகத்தின் நீர் ஆதார உரிமைகள் பறிபோவதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேடிக்கை பார்க்கிறார் என அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் குற்றம் சாட்டியுள்ளார். கேரள அரசின் புதிய அணை கட்டுமானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரை தமுக்கம் தலைமை அஞ்சல் நிலையம் முன்பாக விவசாயிகள் முற்றுகை போராட்டம் நடத்தினர். சொக்கிக்குளத்தில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகம் வரை பேரணியாக செல்ல முயன்ற விவசாயிகளை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் சிறிது நேரம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் பங்கேற்ற அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தின் நீர் ஆதார உரிமைகள் பறிபோகும் நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் வாய்மூடி மௌனமாக இருக்கிறார் என்றும், முல்லை பெரியாற்றில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மீறும் கேரளா மீது தமிழக அரசு வழக்கு தொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனிடையே போராட்டக்காரர்கள் முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்ட மத்திய அரசு அளித்த உத்தரவின் நகலை எரிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கேரள அரசினுடைய புதிய அணை கட்டுமான விண்ணப்பம் முல்லை பெரியாறு உடைப்பதற்கான மறைமுக ஆதரவோடு அந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டிருப்பதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அந்த விண்ணப்பம் நிராகரிக்கிற வகையிலும் இந்த விண்ணப்பத்தை கைவிட்டு, திட்டத்தை கைவிட்டு உச்ச நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலில் கேரள அரசு ஈடுபடுவதை கைவிட வேண்டும். மத்திய அரசு துணை போவதை கைவிட வேண்டும். தமிழ்நாடு அரசு தீவிரமாக சட்ட போராட்டம் நடத்த வேண்டும். கேரள அரசின் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை வழக்கை உடனடியாக தமிழ்நாடு அரசு தொடர வேண்டும். முதலமைச்சர் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார். கர்நாடகா மேகதாட்டு அணை கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு துணையோடு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு அணைகளை கட்டி வருகிறது. கேரள அரசு தொடர்ந்து அமராவதிக்கு வரக்கூடிய சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுகிறது. பவானி ஆற்றின் குறுக்கே மூன்று அணைகளை கட்டியிருக்கிறது. சிறுவாணி குறுக்கே அணையை கட்டி முடித்திருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்த நீராதாரங்களை பறிகொடுப்பதை வேடிக்கை பார்க்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர்.